My dear friends, நான் உங்க சிவன்யா. இன்னைக்கு என்ன கதை பார்க்க போறோம் தெரியுமா? எலியும் தவளையும். வாங்க பார்க்கலாம். ஒரு ஊர்ல அழகான காடு இருந்துச்சாம். அந்த காட்டுல எலியும் தவளையும் நல்ல நண்பர்களா இருந்தாங்களாம். எலி நம்ம வீட்டுக்கு வந்து யாருக்கும் தெரியாம நம்ம வாங்கி வச்ச சீஸை வயிறு ஃபுல்லா சாப்பிட்டதுக்கு அப்புறமா அதோட வீட்டுக்கு போய் நிம்மதியா தூங்குமா. ஆனா தவளைக்கு அப்படி கிடையாது. தவளை தான் பசிக்கு பூச்சிகளை பிடிச்சி சாப்பிட்டுட்டு காலையில ஆனா கழுகுக்கும் இரவு ஆனா பாம்புக்கும் பயந்து பயந்து வாழுமா. அதனால அது சரியா தூங்கவும் முடியாது. அரகுற தூக்கத்தோட தான் எப்பவுமே இருக்கும். எப்பவுமே ஒரு இடத்துல எலியும் தவளையும் சந்தோஷமா விளையாடுங்க. கொஞ்ச நாளாவே தவளைக்கு எலிய பார்த்து பொறாம வந்துச்சு. நம்ம தனக்கும் பயந்துட்டே வாழ்றோம், ஆனா எலி நல்லா சாப்பிட்டு சந்தோஷமா இருக்கே அப்படின்னு நினைச்சுதான். மறுநாள் எப்பவுமே விளையாடுற இடத்துக்கு வந்துச்சுங்களா ரெண்டும். அப்போ தவளை சொல்லுச்சு, வா எலியே, ஆத்துக்கு மறுபக்கம் போய் விளையாண்டுட்டு வருவோம் அப்படின்னு சொல்லுச்சு. தவளை எலிய கொல்ல பிளான் போட்டுச்சு. அது தெரியாம எலி, ஐயோ எனக்கு நீச்சல் தெரியாதேன்னு எலி தவளைகிட்ட சொல்லுச்சு. அதுக்கு தவளை சொல்லுச்சு, வா நீ என் மேல ஏறி உட்காந்துக்கோ, நான் உன்னை கூப்பிட்டு போறேன்னு சொல்லுச்சு. சொல்லிட்டு தவளையோட கால்லையும் எலியோட கால்லையும் கயிறு கட்டிடுச்சு. ரெண்டும் ஆத்துல நீந்தி கரைக்கு வந்துருச்சுங்க. தவளை பத்திரமா வந்துருச்சு. ஆனா எலி செத்து போச்சு ஃப்ரெண்ட்ஸ். எலி செத்து போன சந்தோஷத்துல கழுகு மேல பறந்தது தெரியாம அதோட கால்ல கட்டின கயிறை அவுக்கவும் இல்லை. அந்த கழுகு என்ன பண்ணுச்சு தெரியுமா? எலியோட தவளையும் தூக்கிட்டு போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த கதையில என்ன சொல்றாங்கன்னா, தப்பு செஞ்சவங்க தண்டனையில இருந்து தப்பிக்க முடியாதுன்னு சொல்றாங்க. இன்னைக்கு கதை அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு பார்க்கலாம். பாய்.